இந்த முன்னாள் அதிமுக அமைச்சரை தாண்டி தென் தமிழ்நாட்டின் முக்குலத்தோர் சமூக வாக்குகளை அதிமுகவும் பாஜகவும் பெறுவதற்கான ஒரு நபராக அவர் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரை முக்குலத்தோர் வாக்கு வங்கி சரிந்து விட்டது.
ம்.
edappadi விமான நிலையத்துக்கே சென்று வரவேற்பார். amitshah எங்கே இருக்கிறார் அங்கே போய் வரவேற்பார். குருமூர்த்தி வீட்டுக்கு போவார், தமிழிசை வீட்டுக்கு, இப்படியெல்லாம் எதிர்பார்த்து அமித்ஷாவினுடைய எந்த காய் நகர்த்தலும் வெற்றி பெறவில்லை.
எப்படி
எப்படி வெற்றி பெறலைன்னா, வேலுமணி, தங்கமணி, வீரமணி, செங்கோட்டையன் அத்தனை பேரும் துரோகியாக மாறிட்டான். அத்தனை பேரும் அதிமுகவை பிளப்பதற்கு தயார். அப்போ இந்த மோசடிக்காரர்களையும் காப்பாற்றணும், கட்சியும் காப்பாற்றணும். வேறு வழியே தெரியாமல் தான் விஜயை இந்த கூட்டணிகளை கொண்டு வருவதற்கு எடப்பாடியில் முடியல. ஆனால் அமித்ஷாவால் கொண்டு வர முடியும்.
விஜய? ம்
அது ஒன்று தான் ஒரு பெரிய பலம். தேவைப்பட்டால் சீமானையும் கொண்டு வருவதற்கு பிஜேபி முயற்சி. கூட்டணியாக இருக்கக்கூடிய அதிமுகவை பிளந்து விட்டார்.
ம்.
இப்படி பல குற்றச்சாட்டுகள் டெல்லி முழுக்க annamalai மீது இருக்குது. annamalai தனி கட்சி ஆரம்பிச்சிருவாருன்னு தெரிஞ்சு annamalai மனைவிக்கு annamalai மச்சானுக்கு ரெய்டு பண்ணி அதையும் பேப்பர் எடுத்துட்டாங்க. அதனால் annamalai அமைதியாக வாழ்வதை தவிர வேறு எதுவுமே பண்ண முடியாது. திமுகவை தோற்கடிப்பது உங்கள் வேலையா, அதிமுகவை தோற்கடிப்பது உங்கள் வேலையா? உங்கள் ஆப்ஷனை சொல்லுங்கன்னா முதல் ஆப்ஷன் திமுக தோக்கணும், அப்போ அதிமுக வா. இல்லைன்னா 5 வருஷம் இப்படியே கட்சி நடந்துட்டு உன்னுடைய ஆட்கள்லாம் விலைக்கு வாங்கப்படும்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
nainar nagendran புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். annamalai வந்து மாற்றப்பட்டு அவருக்கு ஒரு வேறு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. தேசிய பொதுக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி தான் nainar nagendran தான் அடுத்த தலைவர் அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க. இனிமேல் அவர் தலைமையில தான் வந்து 2026 தேர்தலை வந்து அதிமுக தலைமையில் சந்திக்க போகுது அப்படின்னு amitshah அவர்கள் குறிப்பிட்டு போயிருக்கார். எப்படி பார்க்குறீங்க நயினார் நாகேந்திரனுடைய இந்த பதவி ஏற்பை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா எதனால் அவர் வந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. மற்ற எல்லா தலைவர்களையும் தாண்டி nainar nagendran ஏன் அந்த தலைவர் தலைமை பதவிக்கு வந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. annamalaiக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த புதிய பொறுப்பு அது எப்படி பார்க்கலாம்? தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அப்படின்றது ஒரு பெரிய பதவியா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் எழுது. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அதை கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்கலாம் சார்?
நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை ஒரு முன்னாள் அதிமுக அமைச்சர். இந்த முன்னாள் அதிமுக அமைச்சரை தாண்டி தென் தமிழ்நாட்டின் முக்குலத்தோர் சமூக வாக்குகளை அதிமுகவும் பாஜகவும் பெறுவதற்கான ஒரு நபராக அவர் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரை முக்குலத்தோர் வாக்கு வங்கி சரிந்து விட்டது.
ம்
ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவர்களை வெளியேற்றியதனுடைய விளைவு, அதிமுகவுக்குள் அனுமதிக்க எடப்பாடி மறுத்ததனுடைய விளைவு முக்குலத்தோர் வாக்கு வங்கி சரிந்து விட்டது. தேவர் ஜெயந்திக்கு கூட எடப்பாடி செல்ல முடியாமல் 5 ஓபிஎஸ்களை உதயகுமார், திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், செல்லூர் ராஜு போன்ற 5 முக்குலத்தோர் தலைவர்களை அனுப்பி அதை சரி செய்தார். இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயம். இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் nainar nagendran திருநெல்வேலியில் நின்றிருந்தாலும் ஓபிஎஸ் ராமநாதபுரம், டிடிவி தேனி பெரியகுளம். அப்போ இந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கிகள் அதிமுக உண்மையாகவே இழந்திருந்தது உண்மைதான்.
ம்
ஆனால் இப்போ அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்கு வங்கி வேணும், பிஜேபிக்கும் முக்குலத்தோர் வாக்கு வங்கி வேணும்.
முக்குலத்தோர் வாக்கு
2 கல்லில் 2 மாங்காய்.
ம்
அவர் தான் நயினார் நாகேந்திரனுடைய தேர்வு. ஆனால் அதை தாண்டி amitshah Chennai விஜயம், edappadi விமான நிலையத்துக்கே சென்று வரவேற்பார், amitshah எங்கே இருக்கிறார் அங்கே போய் வரவேற்பார், குருமூர்த்தி வீட்டுக்கு போவார், தமிழிசை வீட்டுக்கு, இப்படியெல்லாம் எதிர்பார்த்து அமித்ஷாவினுடைய எந்த காய் நகர்த்தலும் வெற்றி பெறவில்லை.
எப்படி
எப்படி வெற்றி பெறலைன்னா, 4 மணி வரைக்கும் அமித்ஷாவை எடப்பாடி சந்திக்கவே இல்லை.
ம் சந்திக்கல.
எடப்பாடி சந்திக்கவே இல்லை. பத்திரிகையாளர் சந்திப்பு 3 முறை ஒத்திவைக்கப்பட்டது.
ம்
3 முறை ஒத்திவைக்கப்பட்டு எடப்பாடி தரப்பிலிருந்து சொல்லுகிற அந்த வேண்டுகோளை நிறைவேற்றியே தீர வேண்டிய ஒரு இக்கட்டு அமித்ஷாவுக்கு வந்துருச்சு.
அப்படி என்ன வேண்டுகோள் வச்சுங்க அதிமுகலேருந்து?
amitshah குருமூர்த்தி வீட்டில் ஆலோசனை, இப்படியெல்லாம் பார்க்கப்பட்ட மீடியாக்கள் ஒட்டுமொத்தமாக கமலாலயத்தில் annamalai தவிர ஒரே விருப்ப மனு nainar nagendran கொடுக்குறார். அந்த நிகழ்ச்சி எடப்பாடிக்கு பயந்து தான் விருப்ப மனு வாங்கி அண்ணாமலையுடைய அரசியல் முடித்து வைக்கப்பட்டது.
ம்.
nainar nagendran அரசியல் ஆரம்பிக்கப்பட்டது.
எடப்பாடிக்கு பயந்தா amitshahவா?
எடப்பாடிக்கு பயந்து amitshah
எவ்வளவோ பார்க்குறாரு, amitshah வந்து எடப்பாடிக்கு பயந்தாரு.
ஆமே இல்லை, amitshahவுடைய ஆட்டம் டெல்லியில், தமிழ்நாட்டில் எடப்பாடி ஆட்டம் தான்.
ஆ. ம்.
ஏன்னா டெல்லியிலிருந்து அழைத்து வரப்பட்ட ஊடகவியலாளர்கள்லாம் அவன் டெல்லி இந்தி மீடியாவுக்கு தகவல் கொடுத்தான். amitshahவுடைய பயணம் தோல்வி, எடப்பாடி சந்திக்க மறுத்து விட்டார், கூட்டணி கட்சி மேடை ஏறவில்லை, செய்தி கொடுக்குற தயாராகிட்டான்.
ம்.
எங்கே?
டெல்லியில்.
4 மணிக்கு.
ம்.
இப்போ amitshahவோடு வந்த டெல்லி இந்தி பத்திரிகையாளர்லாம் திரும்பி போக ஆரம்பிச்சிட்டான். ஐடிசி பார்க்கில் amitshahவுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு கலைந்து போக ஆரம்பிச்சிச்சு.
ம்.
பத்திரிகையாளர் பூரா அடைச்சி வைக்க முடியாது. 12 மணிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு, 2 மணி, 3 மணி, 4 மணி. கரு நாகராஜன், சேப்பு நாகராஜன்லாம் ஜூஸ் வேணுமா, டீ வேணுமா, சுக்கு காப்பி வேணுமா, இஞ்சி டீ வேணுமா, இப்படி அவருடைய தக்க வைக்க வேண்டி இருந்தது. டெல்லி பத்திரிகையாளர்லாம் கிளம்பிட்டான். ஆனால் எடப்பாடி வீட்டில் லுங்கி பனியனில் எம்ஜிஆர் பாட்டு பார்த்துட்டு இருக்கார். 4 மணி வரை தான் பரபரப்பு.
ம்.
மாநில உளவுத்துறை, மத்திய உளவுத்துறையில் பதறி போச்சு. amitshah எடப்பாடியை சந்திக்காமல் திரும்பினால் எடப்பாடியுடைய 3 நாள் பயணம் நீங்கள் 300 நாள் பயணமாக போயிடும். டெல்லியில் amitshah இறங்கியவுடன் பெரிய செய்தியை மாறி எடப்பாடியை மிரட்டி பணிய வைப்பதற்காக வந்த இந்த amitshah விஜயம் பெரிய தோல்வியில் முடிஞ்சிருக்கும். முதல்ல சொல்லிட்டார், நான் பத்திரிகையாளர் சந்திப்பு வருகிற பொழுது annamalai எக்ஸாக இருக்கணும், முன்னாள் தலைவராக இருக்கணும்.
ம்.
எல்லா மீடியாவும் amitshah விட்டுட்டு நேரம் எங்கே போனாங்க? கமலாலயத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். கமலாலயத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு amitshah செய்தி புறக்கணிக்கப்பட்டு annamalai பதவி பறிப்பு, nainar nagendran பதவி பொறுப்பு.
ம்.
இந்த செய்தி உறுதி செய்யப்பட்ட பிறகுதான் அவர் வேட்டியை கட்டுறார். லுங்கிலிருந்து வேட்டிக்கு மாறி ஐடிசி பார்க்குக்கு போகிறார் எடப்பாடி. இது நேற்று 4 மணி வரை இதுதான் பரமபத விளையாட்டு.
இந்த annamalai வந்து மாற்றப்படணும்,
மாற்றப்படணும். annamalai அவருக்கு ஒரு பொருட்டே அல்ல. பல அண்ணாமலைகளை அதிமுகவுக்குள்ள சமாளிச்சிட்டு இருக்கார்.
சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. ம்.
வேலுமணி ஒரு annamalai, தங்கமணி ஒரு annamalai, CV Shanmugam ஒரு annamalai, ஹெல்த் விஜயபாஸ்கர் அண்ணா, பல அண்ணாமலைகள் பார்க்குறார். அது அல்ல பிரச்சனை.
ம்.
இங்கு நான் வைப்பது தான் கூட்டணி. ஐடிசி பார்க்கில் இருக்கிற அந்த திரைச்சீலை என்டிஏ கூட்டணி பிஜேபி தாமரையில் மாற்றப்பட்டது. அப்போ இதெல்லாமே edappadi விரட்ட முடியாமல் amitshah பணிந்து, amitshah மூஞ்சி இறுக்கமாக இருக்குது, edappadi மூஞ்சி சந்தோஷமாக இருக்குது பாருங்கள் படத்தில்.
ஆமாம், ரொம்ப டென்ஷனாக இருந்தார். அதுக்கு அதுதான் காரணமா?
அதுதான் காரணம், வேற என்ன காரணம்?
ஆ
குருமூர்த்தி வீட்டுக்கு போகிற புரோகிராமே இல்லை.
ஆ
குருமூர்த்தி வீட்டில் போய் உட்காந்து எப்படியாவது ஓபிஎஸ்ஐ சேர்த்துக்கொள், சசிகலாவை சேர்த்துக்கொள், யாரையும் சேர்த்த முடியாது. தமிழிசை வீட்டுக்கு போகிற புரோகிராமே இல்லை, தமிழிசை வீட்டுக்கு போனார். கொஞ்சம் இன்னும் வேறு வேலையெல்லாம் கேசவநாயக வீட்டுக்கு போயிருப்பார் amitshah. அப்போது amitshahவுடைய ஆட்டம் டெல்லியில், சென்னையில் edappadi ஆட்டம் தான் ஜெயிச்சது.
ம். அப்புறம் ஏன் கூட்டணி ஆச்சுன்னு சொல்லிட்டு போனார்?
கூட்டணி ஆட்சின்னு அவரு சொன்னார்.
ம்.
பக்கத்தில்
edappadi சொன்னாரா?
இல்லை, edappadi பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற கேபி முனுசாமிகிட்ட அதெல்லாம் கிடையாது சொன்னதை பார்த்தீங்களா இல்லையா டிவியில்?
ம்
அவருக்கு தெரிஞ்சு சொல்லிட்டு போகிறாரு. இங்கே கூட்டணியை முடிவு செய்வது நான் தான்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல் இதே amitshah ஆளுநர் மாளிகையில் காத்திருந்த பொழுது, ஐடிசியில் காத்திருந்த போது போகவே முடியாதுட்டார். நடந்ததா இல்லையா? அப்போ இதே amitshah உள்துறை அமைச்சர் தானே, அப்போ மோடிட்டு தான் அதிகாரம் இருந்தது. ஏன் வழி கொண்டு வர முடியல? சிறைக்கு போவதற்கு தயார்.
அப்புறம் எப்படி கூட்டணிக்கு மட்டும் ஒத்துக்கிட்டாங்க இப்போ?
கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா அதிமுக உடைக்கப்படும்.
ம்
வேலுமணி, தங்கமணி, வீரமணி, செங்கோட்டையன் அத்தனை பேரும் துரோகியாக மாறிட்டான். அத்தனை பேரும் அதிமுகவை பிளப்பதற்கு தயார். அப்போ இந்த மோசடிக்காரர்களையும் காப்பாற்றணும், கட்சியும் காப்பாற்றணும். வேறு வழியே தெரியாமல் தான் கார் மாறி கார் மாறி ஆள் மாறி டெல்லிக்கு போய் கூட்டணி ஏற்றுக்கொண்டு ஆகணும்னு amitshahவுடைய மிரட்டலை ஏற்றுக்கொண்டும் டெல்லியில் அடுத்த நாள் தம்பித்துரை அனுப்பி இந்த வக்போர்டு மசோதாவுக்கு எங்களால் ஆதரவு கொடுக்க முடியாது, திமுக அங்கே எதிர்க்குது, நாங்களும் எதிர்த்தால்தான் எங்களுக்கு வாக்கு வங்கி தக்க வைக்க முடியும், முடியவே முடியாது. அப்போது இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி உறுதியாவதற்கு காலம் தாழ்த்திய edappadiயை வழிக்கு கொண்டு வருவதற்கு தான் 3 நாள் புரோகிராம் சென்னைக்கு amitshah.
ம். amitshahவுக்கு.
முதல் நாள் புரோகிராம் பூரா அத்தனையும் கொலாப்ஸ். அப்போது இத்தனை விஷயங்களும் நடந்ததுக்கு காரணமே edappadiயை மிக எளிதாக கையாள முடியவில்லை என்ற வருத்தம் பிஜேபிக்கு இருக்கு.
ம்.
இதுதான் கூட்டணி தான். ஆனால் கூட்டணியினுடைய தலைவர் edappadi,
அவர் ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தார். பாஜக கூட கூட்டணி இல்லை, 2024லையும் கூட்டணி இல்லை, 2026லையும் கூட்டணி இல்லை அப்படின்னு பேசின ஒரு நபர் அவர். இப்போ வந்து அவர் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டார் அப்படின்னும் போது அவருடைய அந்த தலைமை பதவிக்கே ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா? இப்போ காலையில முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு, அடகு வச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு பேச்சு பேசுறாரு.
அதுதான் உண்மை.
மற்ற தலைவர்களும் வந்து ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க, நீங்க வந்து பாஜக கிட்ட அடிமை ஆயிட்டீங்க, இனிமே அம்மா ஆசி பெற்ற கட்சி இல்லை, amitshah ஆசி பெற்ற கட்சி அப்படின்னு பேசு பொருளாக மாறி இருக்கணும் போது இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அது எப்படி ஒரு இயல்பான கூட்டணின்னு amitshah அவர்கள் சொல்லிட்டு போறாரு?
இல்லை, amitshah சொல்வதற்கு முன்பே நீங்கள் அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் பிஜேபி கட்டுப்பாட்டுக்கு போயிட்டாங்க.
ம்
அதை உடைத்து எடுக்கக்கூடிய வலிமை எடப்பாடிக்கு இல்லை. அத்தனை பேரும் பல ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்கான். அப்போது இவர்களை வேலுமணியெல்லாம் அவரை காப்பாற்றி கொள்வதற்கு எந்த எஸ்ட்ரீமுக்கும் போவார். அப்போது செங்கோட்டையனை இவர்கள் டெல்லிக்கு கொண்டு போய் அமித்ஷாவிடம் அறிமுகப்படுத்தியதே தங்கமணி வேலுமணி தான்.
ம்
ஒரு குழப்பம் உருவாகுது, மகனுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்குறாங்க, மகனுடைய சம்பந்திக்கு ஒரு இடி வருமான வரி ஏய்ப்பு, ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு, இப்படி குடும்பத்துக்குள்ளேயும் நெருக்கடி, கட்சிக்குள்ளேயும் நெருக்கடி. இந்த நெருக்கடிகளை 1.5 ஆண்டு காலம் காலம் தாழ்த்திய எடப்பாடி இனி காலம் தாழ்த்தவே முடியாத நிலை மார்ச் 30ஓடு முடிஞ்சு போச்சு. மார்ச் 30 எடப்பாடி டெல்லி போலினா அதிமுக 2 அதிமுகவாக மாறி இருக்கு.
இப்போ இப்படி சரண்டர் ஆயிட்டார் இல்லையா? இப்படி போய் amitshah கிட்ட சரண்டர் ஆயிட்டாருன்றது ஒரு பேசு பொருளை எப்படி அவங்களால தவிர்க்க முடியும்? 2026 எப்படி தவிர்க்க முடியும்? இப்போ ஏற்கனவே இங்கே பாஜக நிறைய பிரச்சனை பண்ணுதுன்னு தான் திமுக இங்கே சொல்லிட்டு அரசியல் பண்ணும்போது, இவங்க அவங்கள ஆதரிக்கும் போது இவங்களால எப்படி ஓட்டுகளை கவர முடியும்? மக்கள் மனங்களை எப்படி மாற்ற முடியும்?
திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி ஒன்று, விஜயை இந்த கூட்டணிகளை கொண்டு வருவதற்கு எடப்பாடியில் முடியல.
ம்
ஆனால் அமித்ஷாவால் கொண்டு வர முடியும்.
விஜய. ம்
அது ஒன்று தான் ஒரு பெரிய பலம். தேவைப்பட்டால் சீமானையும் கொண்டு வருவதற்கு பிஜேபி முயற்சி.
ம்
ஏன்னா நிர்மலா சீதாராமன் பார்த்துட்டு வந்திருக்கார், நான் பார்க்கலைங்கிறார்.
ஆமாம்.
ஏன்னா ஈழ தொடர்பு, 1000 கோடி பணம், இது கண்டிப்பாக அமலாக்கத்துறைக்கோ வருமான வரித்துறைக்கோ அந்நிய செலாவணி துறைக்கோ தெரியாமல் சீமானுக்கு இவ்வளோ பணம் வருவதற்கு வாய்ப்பில்லை. பிஜேபி எப்போ கூட்டணிகள் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறதோ அப்போ வழக்கு போடும், விசாரிக்கப்படும்.
ம்
சீமான் ஒரு முறை விசாரித்தால இரண்டாவது முறையே ஆட்டம் கண்டுருவார். கட்சி விஜயலட்சுமி கட்டுப்பாட்டுக்கு போயிடும். அப்போ சீமானும் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு தயார், விஜயும் இந்த கூட்டணிக்கு தயார்.
ம்
அப்போ பாஜக, அதிமுக, விஜய், சீமான், பாமக, தேமுதிக இந்த கூட்டணி திமுக கூட்டணியை வெற்றி பெறும். ஏன்னா திமுகவில் எந்த வலுவான கூட்டணி இல்லை. காங்கிரஸுக்கு வாக்கே இல்லை, சிபிஐக்கு வாக்கு இல்லை, சிபிஎம்முக்கு இல்லை, வைகோக்கு ஒன்றும் இல்லை. அங்கே இருக்கிற அனைத்து கட்சியுடைய நிலைமை இதுதான். 3 முதல் 4% வாக்கு சிறுத்தைட்டு இருக்குது. ஆனால் சிறுத்தை வாக்குகளெல்லாம் சரி நீங்கள் எங்கே சிறுத்தை பகுதிகளில் பர்ச்சேஸ் பண்ணப்படும். அவர்களுக்கு அரசியலே சொல்லிக் கொடுக்கல. அரசியல் சொல்லிக் கொடுக்கலைன்னா அவர்களுக்கு நீங்கள் ஓட்டுக்கு பணம், நோட்டுக்கு நோட்டு கொடுத்தா அத்தனை பேர் அணிமாறிடுவான். சிறுத்தை ஓட்டு திருடப்படும்.
ம்
அப்போது திமுகவுடைய கெட்டியாக இருக்கிற வாக்கு முஸ்லீம், கிறித்துவர், தலித் வாக்கு தான். இதுதான் அவர் சொல்லுகிற பெரியார் வாக்கு. பெரியார் வாக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த வாக்குகளை நம்பித்தான் திமுக இருக்குது. ஆனால் இந்த வாக்குகளை நம்பி இருக்கிற திமுக தன்னுடைய வாக்குகளை இழந்துடும்.
ம்
திமுக ஆதரவாளர்கள் 20% வாக்கு இருக்குல்ல, இதை திமுக இந்த முறை இழந்துரும். ஏன்?
அது இப்போ ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு பார்க்கலையா? அதிமுக பாஜகலாம் ஒன்று சேரும்போது ஒரு வெறுப்பு, திமுக மீது இருந்த வெறுப்பு கூட இப்போ வேண்டாம், இந்த கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த கூட்டணிக்கே போட்டலான்னு ஒரு மனம் வராதா உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, அந்த வெறுப்பு தான் அதிமுகவுக்கு பலம்.
ம்
நீங்கள் எடப்பாடியா ஸ்டாலினா இந்த அளவீடு மக்கள்கிட்ட வரும்போது
ஆமா. அதாவது இதுல பாஜக ரோல் இல்லை,
பாஜக ரோலை தாண்டி அண்ணா திமுக வெறுப்பு மேலோங்கி இருக்கு.
அதிகமா இருக்குன்றீங்க.
திமுக அமைச்சர்களுடைய அரசியல், இப்போ பொன்முடி, துரைமுருகன், சேகர் பாபு, எல்லா மாவட்ட அமைச்சர்கள் மீது மக்களுக்கு செம்ம கடுமையான வெறுப்பு இருக்குது. அந்த வெறுப்பு பிஜேபி வெறுப்பை தாண்டி அதிமுக போகும். நீங்கள் 2011 ஈழப்பிரச்சனையில் கருணா செஞ்ச துரோகம், கருணாநிதி செஞ்ச துரோகம் அதிமுகவுக்கு வாக்கா மாறுச்சு.
ஆமா ஆமா,
திமுக தொண்டன் பூரா யாருக்கு ஓட்டு போட்டான்?
அதிமுக.
அதிமுக போட்டான்.
இப்ப அந்த மாதிரி என்ன இருக்கு? இப்ப 2021க்கு 2024க்கு 6க்கு என்ன, 2021க்கு ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு.
என்ன இருக்கு? 6 6
ஆனா இப்ப 2026க்கு அந்த மாதிரி என்ன எதிர்ப்பு இருக்கு திமுகவுக்கு?
இல்லை, திமுகவுக்கு 5 வருடம் மக்கள் கடுமையான வெறுப்பு இருக்கு. நிர்வாக கோளாறு, அமைச்சர்களுடைய ஆணவம், திமுக மீது அதிருப்தி, இப்படி எல்லா அரசியலுமே திமுக எதிர்பார்த்தா இருக்கு.
ஆனா ஒரு வெற்றி கூட்டணியா இருக்காங்களே தொடர்ந்து, அந்த கூட்டணி அப்படியே எடுத்துட்டு போற ஸ்டாலின் அவர்களுக்கு அது ஒரு கெயினா இருக்காதா? அது ஒரு லாபமா மாறாதா?
இல்லை, அதாவது 2024 19 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு 58% வாக்கு எம்பி எலெக்ஷனில்.
ம் ம்
19ல் 24ல் 58 38ஆக போயிடுச்சு. 20% எங்கே போச்சுன்னு தெரியல.
ம்
சீமானுக்கு போச்சு, பிஜேபிக்கு போச்சு, பாமகவுக்கு போச்சு, இப்படி பிரிஞ்சு போச்சு.
பாமகவுக்கு போச்சு.
அப்போது பாஜக எதிர்ப்பு ஓட்டு 58 அப்படியே திமுகவுக்கு விழுந்திருக்கணும்ல, விழுகலையே.
ம்
நீங்கள் 19ல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் 5 லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாங்க. நீங்கள் அடித்து பாருங்க பிலிப்பு. அப்போது 24ல் அது 20% எங்கே போச்சு? 20% admk bjp கூட்டணிக்கு போயிடுச்சு, சீமானுக்கு போச்சு. இப்போ அதே நிலைமை தான். நீங்கள் திமுக 21ல் ஆட்சிக்கு வரக்கு இத்தனை கூட்டணி இருந்து இந்த பக்கம் பிஜேபி கூட்டணியோடு அதிமுக ஆட்சியில் இருந்த அந்த அதிருப்தி வாக்குகளை சேர்த்து திமுக அதிமுக 3% தான் வாக்கு வித்தியாசம். இந்த வாக்கு வங்கி பூராமே முஸ்லீம் வாக்கு தான்.
ம்
இப்போ edappadi ஏன் பிஜேபியோட இவ்வளோ நாள் கூட்டு சேரலைன்னா முஸ்லீம் வாக்கு பெட்டியை திறந்தாலே 14%.
இப்போ அந்த முஸ்லீம் வாக்குகள் அங்கே இருந்தாலுமே கூட அவங்களுடைய அதிருப்தி வாக்குகள் இவங்களுக்கு வரும்ன்றீங்க. ம்
திமுகவுடைய வாக்கு வங்கி இருந்தது இல்லை, அது இப்போ edappadi க்கு வரும்.
ம்
ஸ்டாலினா edappadi யா, அதிமுக திமுகவை தாண்டி ஸ்டாலினா edappadi யா இந்த வாக்கு வங்கி ஸ்டாலின் இந்த அமைச்சர்களை கட்டுப்படுத்த முடியல.
ஆ ஆனால் edappadi க்கு விழும்னு சொன்னாமே கூட கூட்டணி ஆட்சின்ற ஒரு முடிச்சை வந்து amitshah அவர்கள் போட்டுட்டு போயிருக்கும் போது அது உங்களுக்கு ஒரு உறுத்தலா இருக்காதா? அவங்களுக்கு ஒரு அதிருப்தியே இருந்தாலுமே கூட ஒருவேளை பாஜக உள்ள வரக்கூடாதுன்னு தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மைனஸா போயிடாதா?
இல்லை, edappadi கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்க மாட்டார்.
ம் கடைசி கட்டத்தில் நீங்க சொல்ற நெருக்கடி கொடுத்துட்டா?
அதாவது இல்லை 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 அது இல்லை, அது வாய்ப்பே இல்லை.
ம்
நீங்கள் இந்த தேர்தலில் edappadi எத்தனை சீட் நிற்கிறாருங்கிறத பொறுத்து கூட்டணியாக கூட்டணியில முடிவு பண்ணிடலாம்.
ம் ஏன்னா கடந்த தடவை அவங்க வந்து 40 50ன்னு கேட்டவங்க 20 தான் கொடுத்தாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
இப்போ இதே நிலைமை தான் நீடிக்கும். edappadi யை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அதிகாரத்தை கையில் விடவே மாட்டார். ஏன் ஓபிஎஸ்ஸை உள்ளே விடலை?
ம்
இவ்வளோ நாள் சாதிச்சிட்டாரா இல்லையா? ஏன் சசிகலா உள்ளே விடலை? டிடிவி இப்போ என்ன, இப்போ குருமூர்த்தி வீட்டில் நடந்த பஞ்சாயத்தில் கூட ஓபிஎஸ் சீட்டு தர்றேன், அவர் நிற்கக்கூடாது, மகன் தான் நிற்கணும். annamalai க்கே சீட்டு இல்லைன்ட்டார்.
annamalai க்கே இல்லை.
annamalai க்கு சட்டசபையில் வரக்கூடாது.
ஓ
ஓ, வைத்தியலிங்கத்துக்கு சீட்டு தரேன், மகன் தான் நிற்கணும், அவர் இருக்கக்கூடாது.
அவர் இருக்கக்கூடாது.
இந்த கட்டளையை போடுறவர் எப்படி பிஜேபி உள்ள வந்தால் அனுமதிப்பார்?
அவங்கள எதிர்த்தவங்களை எல்லாம் ஒதுக்கிடணும்.
ஆமாம்.
வேற யாரெல்லாம் அவங்களை ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டுக்கலாம். ம்
ஏன்னா அவர்கள் வந்தால் தன்னுடைய தலைமைக்கு அது ஒரு பெரிய இடையூறாக இருக்கும்.
ம்
அண்ணாமலைக்கே சீட்டு இல்லை. annamalai எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட் கொடுங்கன்னு கேட்குறாரு, உறுதி பண்ணுங்கிறார். இல்லை, ஓபிஎஸ்க்கு இல்லை, செங்கோட்டையனுக்கு இல்லை, யாருக்குமே இல்லை.
செங்கோட்டையனும் காலியா?
அப்போ செங்கோட்டையனுக்கு இல்லை.
எதனால போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்ததுனாலயா?
செங்கோட்டையன் கட்சி கட்டுப்பாட்டை மீறுகிறார்.
அதனால
அப்போ இவர் அதிமுகவை உடைப்பதில் ஆர்வமாக இருக்கார்.
அப்போ அதுதான் அந்த amitshah சொன்ன அந்த உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்.
நான் தலையிட மாட்டோம்.
இந்த நீங்கள் சொன்ன அந்த டென்ஷனுக்கு காரணம் அதுதான்.
அப்படி தலையிட்டா அதுதான். நீங்கள் பத்திரிகையாளர் சந்தித்து எடப்பாடி சிரிச்சிட்டு இருக்காரு, amitshah இறுக்கமாக இருக்காரு.
முறைச்சிக்கிட்டு இருக்காரு.
அப்போ amitshah ஆட்டம் டெல்லியில், இங்கே எடப்பாடி ஆட்டம் சென்னையில்.
ம்
இந்த 3 நாள் பயணம் எடப்பாடியை பொறுத்தவரை அழுத்தம் காரணமாக டெல்லிக்கு போனது உண்மை, கூட்டணி சேர்ந்தது உண்மை. ஆனால் தவிர்க்க முடியாத கூட்டணி. விஜய் இந்த கூட்டணிக்கு வந்திருந்தார்னா எடப்பாடி பிஜேபி சரண்டராக வாய்ப்பு இல்லை. விஜய் மறுத்து விட்டார். 100 சீட் கேட்குறாரு, 134 வச்சு கூட்டணி கட்சிகள் கொடுத்து 100 சீட்லேயே எடப்பாடி நிற்பார். அப்போ அதனால தான் அவர் 150 சீட்டு 84 சீட்டை விஜய்க்கு கொடுத்தாரேன், பிஜேபி கொடுத்தாரேன். பாமக திமுக ஒரு பெரிய பொருட்டே இல்லை, அவங்களுக்கு கொடுக்குற சீட்டை வாங்கிக்குவாங்க. அப்போ 118 வரை எடப்பாடி பார்ப்பார். 118 ஜெயிச்சா ஆட்சி என்னுடைய தான்.
அதுக்கப்புறம் அவர் ஆட்டம் தானா?
யாருக்கும் பங்கு இல்லை. எடப்பாடி மிக சாதாரணமான நபரெல்லாம் சொல்ல முடியாது. பிஜேபி குருமூர்த்தியை வச்சு ஓபிஎஸ்சி முதல்வராக்கத்தான் முயற்சி பண்ணுறாங்க. அதை முறியடிச்சாரா இல்லையா? முறியடித்து ஓபிஎஸ் அடிமையாக இருப்பவரை நானே உங்களுக்கு அடிமையாக இருக்கேன்னு 4.5 ஆண்டு காலம் ஆட்சியை தக்க வச்சு முதலமைச்சராக இருந்து கட்சியை கைப்பற்றிட்டாரா இல்லையா?
இப்போ அவங்க நிலைமையெல்லாம் என்ன?
யார் நிலைமை?
டிடிவி ஓபிஎஸ் நிலையெல்லாம் என்னவா இருக்கு? ஓபிஎஸ்
ஓபிஎஸ் இனிமேல் ஆண்டவன் தான் காப்பாற்றுன்னு அவரே சொல்லிட்டார். 1706 ஐடிசி ரூம் போட்டு எட்டி பார்த்துட்டு இருந்தார். amitshah ஆளனுப்பி கூப்பிடுவாரான்னு. இப்போ நிருபர் போய் கேட்குறாரு, என்னங்க என்ன உங்களை amitshah கூப்பிடுவாரா கூப்பிட மாட்டாரா? ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
விரக்தி ஆயிட்டாரு, விரக்திக்கு போயிட்டாரு.
பிறகு எந்த ஆண்டவன்? இப்போ ஆடுறவன் திமுக தான் ஆடுறான். அப்போ திமுகவை தான் ஆண்டவன் தான் கேட்கணும்.
இல்லை, அந்த ஆண்டவனை சொல்லியிருக்க மாட்டார், மேலே உள்ள டெல்லி ஆண்டவனை சொல்லியிருப்பார்.
அப்போது இதுதான் ஓபிசிட்ட எந்த வாக்கு வங்கியும் இல்லை, சசிகலாட்ட எந்த அரசியல் செல்வாக்கு இல்லை, தினகரங்கிட்ட எந்த தினகரன் இவர் வர்றோடனே ஆஸ்பத்திரி போய் அட்மிட் ஆகிட்டார்.
ம் Annamalai யினுடைய நிலை என்னவா இருக்கு? ஏன்னா இந்த தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அப்படின்னு கொடுத்துருந்தாலுமே கூட இவ்வளவு நாள் ஒரு தலைவராக இருந்துட்டு அவருக்குன்னு ஒரு இதை கிரியேட் பண்ணிட்டார் அப்படின் போது இதுக்கப்புறம் அவருடைய பொறுப்பு என்னவா இருக்கும் தமிழ்நாட்டில்?
annamalai இல்லை, அவர் மிக விரைவில் மறக்கடிக்கப்பட்டு விடுவார்.
மறக்கடிக்கப்பட்டுருவார்.
ஏன்னா அவர் பிஜேபிக்கு விசுவாசமாக இல்லை.
ம்
பிஜேபி சொன்ன வேலையை செய்யலை. பிஜேபி எதை விரும்பியதோ அதை செய்யாமல் திமுகவோட ரகசிய கூட்டணி வைத்து கொண்டார். கூட்டணியாக இருக்கக்கூடிய அதிமுகவை பிளந்து விட்டார்.
ம்
இப்படி பல குற்றச்சாட்டுகள் டெல்லி முழுக்க annamalai மீது இருக்குது. annamalai தனி கட்சி ஆரம்பிச்சிருவாருன்னு தெரிஞ்சு annamalai மனைவிக்கு annamalai மச்சானுக்கு ரெய்டு பண்ணி அதையும் பேப்பர் எடுத்துட்டாங்க. அதனால் annamalai அமைதியாக வாழ்வதை தவிர வேறு எதுவுமே பண்ண முடியாது. தனி கட்சி ஆரம்பிக்க முடியாது.
ம் ம்
பிஜேபியில் இனி சிறிது சிறிதாக annamalai என்று ஒருவர் இருந்தார். இப்படி தான் இலா கணேசன் இருந்தார், பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார், annamalai இருந்தார்.
தமிழிசை இருந்தார்.
இதே போல தான் Annamalai யும் இருந்தார். அவருடைய பல ஆயிரக்கணக்கான கோடிகள் சொத்துக்களில் சுகபோகமாக மீதி நாட்களை வாழ்ந்து கொள்ளலாமே தவிர அரசியலில் இனிமே அவருக்கு அஸ்தமனம் தான்.
திமுகவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்குன்னு பார்க்குறீங்களா இந்த கூட்டணியால்? திமுக கூட்டணிக்கு ஒரு நெருக்கடி. ஏன்னா திமுகவிலிருந்து தலைவர்லேருந்து கனிமொழியிலிருந்து கூட்டணி கட்சிகள் உட்பட வைகோவிலிருந்து திருமாவளவன் வரைக்கும் எல்லாருமே இதை வந்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி, இந்த கூட்டணி தேராது, ஊழல் கூட்டணி, அடிமை கூட்டணி அவங்கவுங்க வார்த்தைக்கு ஏற்ப சொல்லியிருக்கும் போது இது ஒரு நெருக்கடியாக பார்க்குறீங்களா, இல்லை அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் தான் பார்க்கலாம்?
இல்லை, அவங்களுக்கு திமுகவுக்கு ஒரு நெருக்கடி தான்.
ம்
ஏன்னா வாக்கு வங்கியாக இருக்கிற விஜய் அந்த கூட்டணியில் வந்து கூட்டணியில் வந்தால் அவ கண்டிப்பாக கொண்டு வந்துடுவாங்க.
வந்தா ம்
amitshah கஜா புஜா கஜா பதாதங்களை எல்லாத்தையும் பயன்படுத்துவார். கருணாநிதிக்கே பயன்படுத்தினவங்க தான் டெல்லி. விஜய் பயன்படுத்த ரொம்ப நாளாகாது.
ம் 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 ம்
விஜய் சிறைக்கெல்லாம் போக மாட்டார். விஜயுடைய மனைவி பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டு, விஜயுடைய மனைவியின் தகப்பனார் சொர்ணலிங்க பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டு, விஜயுடைய தாய்மாமன் பிரிட்டோ பல கோடிகளை வச்சிருக்கார். எப்படி இந்த கோடிகள் வந்தது? ஏற்றுமதி இறக்குமதி, மருந்து பொருள்கள் இறக்குமதி ஏற்றுமதி, இதில் பல பேப்பர் இருக்குது. இதெல்லாம் தேடி எடுக்கப்படும், தூசு தட்டப்படும். விஜய் பிஜேபி கூட்டணியில் சேர்க்கப்படும். விஜய்க்கு ரெண்டு ஆப்ஷன். யார் விஜய் நெருக்கி வச்சுருக்காங்க? பிஜேபி உடைய பி டீம், அதாவது பிடி, அதாவது பிஜேபியினுடைய சைலண்டு பார்ட்னர் ஆதவ் அர்ஜுனா நெருக்கமாக இருக்கார். அதே போல் பிரசாந்த் கிஷோர் நெருக்கமாக இருக்கார். இவர்களை வைத்து திமுகவை தோற்கடிப்பது உங்கள் வேலையா, அதிமுகவை தோற்கடிப்பது உங்கள் வேலையா? உங்கள் ஆப்ஷனை சொல்லுங்கன்னா முதல் ஆப்ஷன் திமுக தோக்கணும், அப்போ அதிமுக வா. இல்லைன்னா 5 வருஷம் இப்படியே கட்சி நடந்துட்டு உன்னுடைய ஆட்கள்லாம் விலைக்கு வாங்கப்படும். பிஜேபி அதிமுகவால் விலைக்கு வாங்கப்படும்.
திமுக விலைக்கு வாங்கிடுவான். அப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிடும் விஜய். அப்போது அதிகாரத்துக்கு வருவதற்கு பிள்ளையார் சொல்லி ஒரு 10 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ வரட்டுமே. இது கடைசி நேரத்தில் விஜய்க்கு amitshahவுடைய அழுத்தம், எடப்பாடிக்கே அழுத்தம் தாங்க முடியல. முதலமைச்சராக இருந்த ஒரு பெரிய கட்சி. அப்போ amitshahவுடைய அழுத்தத்துக்கு விஜய் கண்டிப்பாக சரண்டர் ஆவார். அது ஜூன் அவருக்கு லட்சுமண ரேகை, சாரி ஆகஸ்டில் விஜயினுடைய அரசியல் நீங்கள் அப்படியே யூட்டன் அடிச்சுட்டு எங்கே வந்துடும்?
ம்
கமலாலயம் வரும், இல்லைன்னா லாயர்ஸ் ரோடு போகும்.
ம்
இதுதான் விஜயினுடைய எதிர்கால அரசியல்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.